யூஸ்டு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்க போகிறீங்களா? உஷாரா இருங்க.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் தைரியமாக போய் செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கிக்கலாம். Welcome to Yogam Vlogs.
Welcome to Yogam vlog.
தம்பி, ஒரு பத்து வீடியோக்கு முன்னாடி நம்ம செகண்ட் ஹேண்ட் யூஸ்ட் கார்ஸ் போட்டிருந்தோம்ல, அதில் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்திருந்தது. என்னன்னா, நீங்கள் வந்து போய் நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க, ஆனால் அதோட டெக்னிக்கல் விஷயங்கள்லாம் எங்களுக்கு தெரியாதுல்ல அப்படின்னு சொன்னாங்க.
அந்த டவுட்டை நம்மளுக்கே இருக்குல்லண்ணா.
ஆ
நம்ம யூஸ்லாம் என்ன வேணா பார்ப்போம். கார் பளபளன்னு வச்சுருக்காங்களா, எங்கேயாவது கோடுக்கு எது விழுந்திருக்கா, இல்லை பளபளன்னு பெயிண்ட் அடிச்சிருந்தாலே ஓ சூப்பர் கார் அப்படின்னு சிங்கிளாக முடிச்சு வரோம்.
ஆமாம்.
அதையும் தாண்டி போனால் டயர் பார்ப்போம், டயர் நல்லா இருக்கான்னு ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம், ஹார்ன் அடிப்போம், உள்ளே ஏதாவது சீட்டு லெதரில் போட்டிருக்காங்களா, இந்த மாதிரி பாலிஷாக இருந்துச்சுன்னா வாங்கிடுவோம்.
ம் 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 ஆ கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் தான் ஃபீல் பண்ணுவோம்.
ஸோ அதுக்கு வந்து டெக்னிக்கலாக இது நம்ம உள்ளுக்குள்ளாரெலாம் என்ஜின்லாம் எப்படி இருக்குது, அப்புறம் உள்ளுக்குள்ளார பார்ட்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றதுக்கு சில ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்களே. நம்ம திருவள்ளுவர் சொல்லுவார்ல, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி இதோட ஸ்பெஷலிஸ்ட் ஒருத்தரை நம்ம போய் பார்க்கலான்ட்டு தான் இந்த விளாக் வந்திருக்கோம் நம்ம.
அவன் கண் விடல். அதே மாதிரி உங்களோட சந்தேகம் எங்களுக்கும் நிறைய சந்தேகம் இருக்குது.
ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம எக்ஸ்பர்ட்டை பார்ப்போம்.
ஸோ இவர்கிட்ட தாங்க நம்ம எல்லாமே கேட்க போகிறோம். எனக்கு இவரை கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக தெரியும். நீங்கள் ஃபீல்டு எவ்வளோ எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
நான் ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷமாக இருக்குது.
பன்னெண்டு வருஷமாக இருக்கீங்க. ஸோ அந்த பதினஞ்சு வருஷம் இருக்குன்னா நாங்கள் காலேஜ் படிக்கும்போதே ஃப்ரெண்டு. ஸோ அதனால் இவர் பேர் சதீஷ், நாங்கள் சிபின்னு கூப்பிடுவோம். ஸோ சிபி, என்ன டவுட்டுன்னா நாங்கள் ஒரு யூசர் கார் வந்து ஆல்ரெடி போட்டிருந்தோம் வீடியோ.
ம் ம்
இதில் நிறைய கமெண்ட்ஸ் வந்தது என்னென்னா, ரேண்டமாக கார் வாங்குன்னு சொல்லிட்டீங்க, எப்படி பார்த்து வாங்குறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் அடடா இதை மறந்துட்டுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சு அதுக்கப்புறம் உன் ஞாபகம் வந்தது.
ம்
ஸோ வந்துட்டு அந்த டவுட்டு கேட்குறோம். என்னன்னா, ஒரு யூசர் கார் வாங்கணும்னா கஸ்டமர் காரை பற்றி தெரியாதவங்க முக்கியமாக இதெல்லாம் நீங்கள் பார்க்காம காரை மட்டும் தயவு செஞ்சு வாங்காதீங்க அப்படின்னா என்னென்ன
ம் ஆ ம் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பாடி லைன் பார்க்கணும்.
அப்படின்னா,
இந்த காரில் வந்து இந்த டோர் பீடிங் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பீடிங்கை ஓப்பன் பண்ணிவிட்டு, அது யாராக இருந்தாலும் ஓப்பன் பண்ணலாம்.
ஆ ஓகே.
ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த கார்னர் ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
ஓ ஓ ஓ
இது வந்து கம்பெனியில் வர ஃபிட்டிங் அப்படியே இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் துருப்பு ஏற ஆரம்பிக்கும் இந்த துருப்பு.
ஓகே ஓகே ஓகே.
இன்னொன்று நம்ம கால் ஆ தண்ணி வந்து ட்ராப் ஆகும், மழை பெய்யும் போது ட்ராப் ஆக நிற்குது பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து துருப்பு ஏற ஆரம்பிக்கும்.
இந்த மழை வெயில்
இன்னொன்று அடிபட்டு வேலை செஞ்சுருக்காங்களா, மெயினாக அது ஒரு கான்செப்ட்.
ஓ
அது எப்படி கண்டுபிடிக்கிறது?
அது வந்து இந்த ஜாயிண்ட்டை பார்த்தாவே தெரியும். இது வந்து கம்பெனி ஃபினிஷிங் உங்களுக்கு இப்போ நார்மலாக பார்த்தாவே தெரியும் கம்பெனி ஃபினிஷிங் அப்படியே இருக்கா அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அடுத்த ஒர்க்கு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து கம்பெனி ஃபினிஷிங் மாதிரியே இருக்குது.
ஆ
என்ன தான் நீங்கள் ரெடி பண்ணாலும் அதில் வந்து பெயிண்ட் வந்து உங்களுக்கு அப்படியே காமிச்சிரும். நம்ம ப்ரஷ்ல அடித்த மாதிரியோ ஒரு பேஸ்ட் வந்து சரியான ஃபினிஷிங்கில் இருக்காது.
ம் ம்
அதை பார்த்தே கண்டுபிடிக்கலாம். இன்னொன்று வந்து நார்மலாக எல்லாரும் பார்க்குறதா இந்த கிளாஸில் வந்து பார்ப்பாங்க. அந்த மேனுஃபேக்சரிங் இயரை வந்து போட்டிருப்பாங்கன்னா கிளாஸில் எல்லா கிளாஸ்லையும் போட்டிருப்பாங்க.
ஓகே. ஓ
ஓகே.
வண்டி வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த கிளாஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அதே மென்ஷன் ஆகிருக்கும்.
ஓகேங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து, இதே எல்லா கிளாஸ்லையும் கார்னர் கார்னர் மென்ஷன் ஆகிருப்பாங்க.
ஓகே ஓகே இருக்கும்.
அதை ஒன்று கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே.
இன்னொன்று வந்து உங்கள் ஃப்ரெண்டோ யாரோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ இருந்தாலும்னா இப்போ கார் என்ன கார் வாங்குற, மாருதி கார் வாங்குறீங்களா, மாருதி கம்பெனியில் வேலை செய்ய சரிங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லி அந்த காரோட பயோடேட்டா செக் பண்ணி பார்க்கலாம். அதுலேயே ஓரளவு டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம் ம்
கம்பெனியில் வேலை செய்யாமல் வெளியே செய்கிறாங்க அப்படின்னா அது வந்து தெரியாது. இந்த மாதிரி அவுட்டர் லைனு, அடுத்து வந்து இன்ஜின்.
ம்
இன்ஜினில் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு இந்த ஆயில் லெவல் ஸ்டிக் எடுத்துட்டீங்க அப்படின்னா புகை வரும். இன்ஜின் வீக்காக இருக்குது அப்படின்னா புகை வரும், ஆயில் தெறிக்கும். வீக்காக இல்லை அப்படின்னா இந்த நீங்கள் ஸ்டிக்கு பிடுங்கும் போது இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து எப்படி இருக்கோ அதே ஸ்டேஜ்லேயே இருக்கும்.
ம் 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 ம்
ஓ
இன்ஜின் வீக்காக இருக்குதுன்னா அதில் வந்து ஒயிட் ஸ்மோக் அப்படியே லைட்டாக ஸ்மோக் வரும். அதை ஒன்று வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம்.
ஓ
இன்னொன்று வந்து ஆயிலோட அவுட்டர் பாடி பார்க்கணும். இன்ஜினோட அவுட்டர் பாடியை நீங்கள் பார்க்கும்போது ஆயில் லீக்கேஜ் ஏதாவது ஆயிருக்கா, இது வந்து யாரையுமே நம்ம கேட்க தேவையில்லை, நம்ம நார்மலாக பார்த்தாவே தெரியும் லீக்கேஜ் ஆயிருக்கா அப்படிங்கிறது.
ம் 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 சரி. ம் ம்
தெளிவாக இருக்குது ஓகே அப்படின்னா இது ஒரு எதுவுமே பிரித்து வேலை செய்யல, வண்டி நல்லா இருக்குது அப்படின்னு இது ஒரு கணிப்பு வச்சுக்கலாம்.
ம் ம் ஓகே ஓகே
இன்னொன்று மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் சேஸில் பார்க்க அடியில் குமிஞ்சி கார் பார்க்குறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து அண்டர் சேஸில் தான் வெளி வெளியே பார்க்கும்போது வண்டி நல்லா நீட்டாக இருக்கும்.
ஓகே. ஆமாங்க. ம்
அடியில் பார்த்தீங்கன்னா துருப்பேறி நிறைய ரஸ்ட் ஏறி ஓட்டை இந்த மாதிரி நிறையாவே விழுந்து கிடக்கும். மெயின் வந்து அண்டர் சேஸ் வந்து தெளிவாக இருக்கணும் ஒரு காருக்கு.
ஓ ஓ ஓகே ஓகே.
நீங்கள் வந்து கார் நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா போட்டு எடுக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
இப்போ ஒரு இன்ஜின் போயிடுச்சுன்னா கூட நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி ரெடி பண்ணிடலாம். ஆனால் வண்டியோட பாடி அண்டர் சேஸ் இந்த மாதிரி ஏதாவது போச்சுன்னா நீங்கள் ஒவ்வொன்றா ரெடி பண்ணுறதுக்கு அது செலவு எங்கேயோ போயிடும்.
அதான் அதான் புரியுது.
மெயின் வந்து அதுதான். இன்னொன்று வந்து இந்த சேக்கப்சர் வருது பார்த்தீங்களா, இந்த சேக்கப்சர் இந்த டயர் ஃப்ரண்ட் ரெண்டு டயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜாயிண்டர் இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேக்கப்சர் உட்கார இடம்னு சொல்லுவாங்க, ஆபரம்னு சொல்லுவாங்க.
ம் ஆமாங்க. ஓகே ஓகேங்க.
இந்த இடம் வந்து பிரித்து வேலை செய்யக்கூடாது.
ஓ ஓ ஓ
பிரித்து வேலை செஞ்சுருந்தாங்கன்னா நம்ம அந்த மாதிரி வண்டி எடுக்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் கிலோமீட்டர் ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு ஒன் சைடாக உங்களுக்கு அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால தான் வந்து ஆபரான் ஓப்பன் ஆன வண்டி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஓகே
மேக்ஸிமம் அதாவது ஃபுல்லாக அடிபட்டதுன்னா ஆபரான்லாம் அடிபட்டிருக்கும். அந்த மாதிரி வண்டியை வந்து நம்ம எடுக்கக்கூடாது.
ஓகே ஓகே. இருக்கக்கூடாது. Okay okay.
அதை வந்து அதே அதே மாதிரி தான் அந்த டோருக்கு சொன்னோம் பார்த்தீங்களா பீட்டிங்கு, அதே மாதிரி பேஸ்ட்டு போட்டிருப்பாங்க. கம்பெனி ஃபினிஷிங் எப்படி இருக்கோ அது இருந்தால் ஓகே.
ஓ கம்பெனி சூப்பர்.
நம்ம வந்து எக்ஸ்ட்ரா அந்த பெயிண்ட் ப்ரெஸ்ஸில் அடித்த மாதிரி இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா அது நம்ம எடுக்கக்கூடாது.
ம் ம் Okay super.
Engine தெளிவாக இருக்குது அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது சிபி?
ம் அந்த இன்ஜின் எல்லா வண்டியுமே நல்லா தான் ஓடும்.
ஓகே
நம்ம பார்க்கும்போது நல்லா தான் இருக்கும். நம்ம எடுத்து ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓட்ட ஓட்ட தான் தெரியும்.
ஓகே.
நம்ம நார்மலாக ஜென்ரலாக செக் பண்ணும்போது இன்ஜினை பார்க்கும்போது தெளிவாக இருக்காதுன்னா வந்து ஆயில் எதுவும் லீக் ஆகாமல் இருந்தாவே மேக்ஸிமம் நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
இப்போ கார் எடுத்தாச்சு, எடுத்ததுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ் தான் பெரிய தலைவலி.
ம் ஆமாம்,
நிறையா சொல்லுவாங்க கார் வாங்குறத விட அதை மெயின்டைன் பண்ணுறது தான் கஷ்டம்னு.
கண்டிப்பாக.
ஸோ கார் மெயின்டைன் பண்ணணும்னா பொதுவாக இதெல்லாம் நீங்கள் பண்ணியே ஆகணும் அப்படின்னா என்ன?
காருக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு நீங்கள் நார்மலாக செக் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே விஷயம்தான். ஒன்று இன்ஜின் ஆயில், இன்னொன்று வந்து கூலண்ட் ஆயில்.
இது மட்டும் எப்பயுமே கரெக்டாக உங்களுக்கு லெவலுக்கு இருந்ததுன்னா வண்டி ரன்னிங்லேயே உங்களுக்கு பிரேக் டவுன் ஆகாது மேக்ஸிமம். இதை வந்து நீங்கள் வீக்லி ஒன்ஸு இல்லை மாதம் ஒரு டைமு வண்டியோட கண்டிஷன் தகுந்த மாதிரி, அதாவது புது வண்டியாக இருந்தால் நம்ம அதெல்லாம் பார்க்க தேவையில்ல.
ஓ
ஏன்னா கம்பெனியில் நம்ம சர்வீஸ் விடும்போது பார்த்துக்கோங்க, லீக்கேஜ் இருந்தால் காமிச்சு கொடுத்துரும். வந்து இன்ஜின் ஆயில் லெவல் வந்து அதில் ஒரு லெவல் காமிச்சிருப்பாங்க.
ஓகே.
இந்த ஸ்டிக் எடுத்து நீங்கள் லெவல் எப்பயுமே நார்மலாக வெளியே போகிறதுக்கு முன்னாடி இந்த லெவல் வந்து இதுதான் லெவலு, இது வந்து மினிமம், இது வந்து மேக்ஸிமம்.
ம் ம்
இந்த லெவல் வந்து ஆயில் இருக்கான்னு பார்த்துக்கணும்.
ம்
இது சென்டராக இருந்ததுன்னா நார்மலாக இருக்குதுன்னு அர்த்தம். இது வந்து மேக்ஸிமம் அளவுக்கு எப்பயுமே இருக்கணும்.
ம்
இது ஒன்று செக் பண்ணிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கூலண்ட் ஆயில் லெவல். கூலண்ட் ஆயிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ்லேயே வந்து நோட் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கூலண்ட் ஆயில் பார்த்தீங்கன்னா லோ ஃபுல்னு வந்து இதுலேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நமக்கு வந்து ஃபுல்லாக இதுக்கு நேராக இருக்கணும், இருந்ததுன்னா ஓகேன்னு அர்த்தம். இது எப்பயுமே வந்து நம்ம வண்டியில் வந்து நம்ம வெளியே போகும்போது இன்ஜின் ஆயிலும் கூலண்ட் லெவலும் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணாவே போதும்.
இது இப்போ ரெண்டுமே ஒரே ஆயிலா சிபி, இல்லை அது வேற ஆயில் இது வேற ஆயிலா?
இன்ஜின் ஆயில் வேறு, கூலண்ட் ஆயில் வேறு.
ஓ,
பெட்ரோல் பங்க்லலாம் இருக்கிறது என்ன ஆயில்? பெட்ரோல் பங்க்ல
பெட்ரோல் பங்க்லேயும் இருக்கு, இன்ஜின் ஆயிலும் வச்சுருப்பாங்க, கூலண்ட் ஆயிலும் வச்சுருப்பாங்க. ரெண்டுமே நீங்கள் கேட்டால் கொடுப்பாங்க.
ஓகே ஓகே
இப்போ ரெண்டில் எது அதிகமாக தீரும் சிபி? இதுவா அதுவா?
எதுவுமே தீருங்கெல்லாம் கிடையாதுங்க.
ஓகே.
லீக்கேஜ் இருந்ததுன்னா வெளியே அவுட் ஆயிரும். ஒன்று நம்ம ரன்னிங்கில் போய் மேலேயோ கல்லில் உரசுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பொருள் டேமேஜ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஆயிலெலாம் வெளியே லீக் ஆகிடும். நீங்கள் அந்த லீக்கேஜ் வந்து ரன்னிங்கில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மீட்டரில் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல காமிக்கும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்னா ஆயில் லைட் வந்து ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆயில் வந்து லைட் வந்து பார்த்தீங்கன்னா பிளிங்க் ஆக ஆரம்பிச்சிடும்.
okay
கூலண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வண்டியில் வந்து கேஜ் மாதிரி முள்ளு மாதிரி இருந்திருக்கும், ஒரு சில வண்டி டிஜிட்டல்லையும் கொடுத்துருப்பான்.
okay
நம்ம அதில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் மேக்ஸிமம் அது இருக்கும். இஹெச்னு போட்டிருப்பாங்க. இந்த ஹெச்சுக்கு வந்து டெம்பரேச்சர் ஏறக்கூடாது, எப்பயுமே சென்டராக தான் முள்ளு இருக்கும்.
okay
மேலே ஏறுதா இல்லையாங்கிறது நம்ம அடிக்கடி நோட் பண்ணிக்கணும். இதை ரெண்டையும் நீங்கள் ரன்னிங்கில் நோட் பண்ணாவே நமக்கு இன்ஜின் சீஸ் ஆகி நிற்கிறத வந்து அது மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி கொடுத்துரும்.
okay
உங்களுக்கு டெம்பரேச்சர் ஏறிச்சு அப்படின்னா நீங்கள் உடனே வண்டியை ஸ்டாப் பண்ணிவிட்டு யாராவது ஒரு மெக்கானிக்கோ அந்த மாதிரி கால் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சோ பத்தோ செலவுல முடிஞ்சு போயிடும்.
okay.
பார்க்காம அப்படியே ஓட்டி இருந்தோம்னா இன்ஜின் காலி ஆகிடும். நம்ம ஐம்ப வண்டிக்கு தகுந்த மாதிரி ஐம்பது டு ஒரு லட்ச ரூபா செலவு நம்ம பண்ணுற மாதிரி வரும்.
இல்லைன்னா எடைக்கு.
இது ரெண்டும் நீங்கள் நோட் பண்ணிட்டு போட்டாவே மேக்ஸிமம் இன்ஜின் சீஸ் ஆகிற கண்டிஷன் நீங்கள் தவிர்த்துக்கலாம்.
ஓ ஓகே ஓகே. சிபி இன்னொரு டவுட்டு, அது ஆக்சுவலி இந்த டவுட் வந்து கொஞ்சம் சீப்பாக தான் இருக்கும், இருந்தாலும் கேட்குறேன்.
ம்
இது வந்து டீசல் பெட்ரோல் கேஸ் மூணுமே இருக்கா?
ம் ம் ம்
ஏசி போட்டு ஓட்டினா இது இந்த பெட்ரோல் போயிடும், டீசல் சீக்கிரம் காலியாகும், கேஸ் இதாகும் அப்படின்றாங்கல்ல, அப்படி எவ்வளோதான் ஏசி வந்து இதுக்கு எடுத்துக்குது?
ம் இப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி பெருசாலாம் குறையாது.
ஆ
இப்போ ஒரு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் தருது அப்படின்னா நீங்கள் ஏசி போட்டு ஓட்டுனீங்கன்னா ஒரு சில வண்டிக்கு ஒரு கிலோமீட்டர் குறையும், ஒரு சில வண்டிக்கு ரெண்டு கிலோமீட்டர் குறையும், அவ்வளோதான்.
ஓ
பெருசாக எதுவும் குறையாது. நம்ம எப்படி வீட்டில் ஏசி யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம ஏசி யூஸ் பண்ணாமல் இருந்தோம்னா கரண்ட் பில்லு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு ஆயிரம் தான் வரும். ஏசி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா நமக்கு வந்து வோல்ட் அதிகமாக இருக்கு கொடுக்குறதுனால இந்த மாதிரி நமக்கு ப்ராப்ளம் வரும்.
ஓ பெருசாலாம் எதுவும் பாதிக்காது.
வேறு ஒன்றும் இல்லை, பெருசு பெரிய டிஃப்ரெண்ட்லாம் எதுவுமே இருக்காது.
ஓகே. இன்னொன்று என்னன்னா, எலி
உண்மையாக சொல்ல போனால் எலியை வந்து கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா டெம்பரவரி சொல்யூஷன் கொடுக்கலாம்.
அந்த வலையெல்லாம் அடிச்சு விடுறது,
நம்ம அடியில் வலையடிப்பாங்க, அதுக்கு தனியாக ரேபிட் ஸ்ப்ரேன்னு வருது. அதெல்லாம் பண்ணால் கொஞ்ச நாளைக்கு.
இந்த புகழை கட்டி விட்டா வராதுன்றாங்களே, அது எப்படி?
பகலை கட்டி விட்டால் வராது. ஆனால் அந்த வாசம் இருக்கிற வரையும் வராது.
ஓ,
புயலோட வாசம் வந்து நமக்கு அடிக்கணும். அந்த வாசம் இருக்கிற வரையும் அந்த ஸ்மெலுக்கு எலி உள்ளே வராது.
அப்புறம்
அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு புயலை கட்டினீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு வரும், ஒரு ரெண்டு மாதத்துக்கு வரும். அதுக்கெல்லாம் ஏன்னா அந்த புயலே காஞ்சி போயிடும். இன்ஜினில் வர ஹீட்டுக்கு அதே காஞ்சி போயிடும், தன்மை போயிடும்.
ம்
அதுக்கப்புறம் திரும்ப நம்ம தான் நோட் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கணும்.
ஓகே ஓகே.
எலி இடாத இடமா பார்த்து நம்ம தான் நிப்பாட்டி வச்சுக்கணும்.
இல்லை, நிப்பாட்டுறது மாற்றி மாற்றி நிப்பாட்டினா எலி ஏறுறது வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம்
இல்லை அதுதான் எப்பயுமே நீங்கள் வண்டி வந்து ஒரே இடத்துல நிப்பாட்டி வச்சுக்கூடாது.
இல்லை, ஒரே இடம் மீன்ஸ் இப்போ வந்து நான் வந்து நேராக நிறுத்தேன்னா அடுத்து குறுக்க போட்டேன்னா அப்படியெல்லாம் இல்லைல்ல.
ம் அப்படி தேவையில்லை. நீங்கள் வந்து கார் பார்க்கிங் பண்ணும்போது தொடர்ந்து ஒரு மாதம் வண்டி அப்படியே நிற்கக்கூடாது.
ஆ
வண்டி மூவிங்கில் இருந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா எடுக்கிறோம், அதுக்கப்புறம் நிப்பாட்டுறோம், ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் நிற்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பத்து நாள் ஒரு மாதம் அப்படியே வண்டியே எடுக்காமல் வச்சிருக்கும் போது தான் எலி அதுக்குள்ளே ஏறும். நீங்கள் ஆடி பென்ஸு பிஎம்டபிள்யூ இருந்தாலும் எலி ஏறி
ஸோ எலி ஏறி மேஜர் ஒர்க் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? எலினால இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துச்சு.
இருக்கு, நிறையாவே இருக்கு.
ஓ,
காரே ஃபயர் ஆகிருக்கு.
ஓ,
கரெக்டாக அது லைனை பொறுத்து இருக்குது. பெட்ரோல் ஓசை கிடைக்கும், அதோட டேஸ்ட்டுக்கு என்ன வேணுமோ அதை தான் கிடைக்கும். மற்ற எல்லா இடமே நல்லா தான் இருக்கும். ஆனால் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு ஓசை மட்டும் தான் கிடைக்கும். நானே ஒரு கஸ்டமருக்கு பெட்ரோல் ஷிஃப்ட்டுக்கு வந்து அட்டன் பண்ணியிருக்கேன். கொல்லிமலையில் இருப்பார், ரெண்டே நாள் தான் நிப்பாட்டுவார். கரெக்டாக அந்த ஓசை மட்டும் தான் போய் கிடைக்கும். நாலு டைம் போயிட்டு வந்துருக்கிறேன், கரெக்டாக அதே ஓசை, வேற எங்கேயுமே கிடைக்காது. அந்த ஒரு ஓசை மட்டும் தான் எலி கிடைச்சிக்கும்.
அது அந்த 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 ஃப்ளேவர் அது பிடிச்சிருந்துச்சு.
ஆமாம்.
கார் எடுத்துகிட்டு வந்து சர்வீஸ் விட்றோன்னா என்னென்ன ஃபர்ஸ்ட் நீங்கள் மெயினாக பண்ணுவீங்க?
ம்
ஜென்ரல் ஜென்ரல்
ஜென்ரல்னா என்னென்ன பண்ணுவீங்க?
ஜென்ரலாக நான் உங்கள்கிட்ட சொன்னதே தான். ஆயில் கரெக்டாக இருக்கா, கூலண்ட் ஆயில் கரெக்டாக இருக்கா, பிரேக் ஆயில் கரெக்டாக இருக்கா, கியர் பாக்ஸ் ஆயில் வரும், ஒரு சில வண்டிக்கு பவர் ஸ்டேரிங் ஆயில் வரும்.
ஓகே.
இது எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். இன்னொன்று வந்து நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கான்னு மட்டும் பார்ப்பீங்க. நாங்கள் நல்லா இருக்கா, அதோட தன்மை கரெக்டாக இருக்கு, நல்லா இருக்கா இல்லையான்னு பார்த்து நம்ம ஆயில் மாற்றுவோம்.
ஆ ஓ
அடுத்து பார்த்தீங்கன்னா கார் வந்தாவே ஒரு ட்ரையல் ஒன்று போயிட்டு வண்டி நாலு வீலும் முட்டு வச்சுட்டு வீல் பேரிங் நல்லா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வீலை கழட்டி போட்டு பிரேக் செக் பண்ணுவோம்.
ம் ம்
அடுத்து டிஸ்க் பேடு எப்படி இருக்குது, தேஞ்சிருக்கா தேய்லையா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஆயில் வந்து எல்லாமே கழட்டி விட்டு ரீஃபில் பண்ணுவோம்.
ஓகே ஓகே ஓகே. ஸோ இதுதான் ப்ரொசீஜர்.
ஆமாம்.
ஓகே, சூப்பர் பிரதர். இது எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி தந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி.
ஓகே, thanks.
இல்லை, உண்மையாலுமே சிபிக்கு நான் எவ்வளோ வாட்டி thanks சொன்னாலும் பத்தாதுண்ணா.
ஆ
ஏன்னா நம்ம சைடு இருக்கிற எல்லா காருமே இவர் செக் பண்ணி இவர் வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னால் தான் வாங்குவோம், இல்லைன்னா வாங்க மாட்டோம்.
ம் ஆ அதான் அதான் தெரிஞ்சிருக்காங்க.
ஸோ இன்றைக்கி மக்களும் தெரிஞ்சிருக்காங்க.
Super super. மக்களே, ஆக்சுவலாக இது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அதே மாதிரி உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். சூப்பரான இடத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்கு தம்பி. இது எங்கே இருக்குது?
இது வந்து நாமக்கல் டு சேலம் ரோடு, முருகன் கோயிலை தாண்டி பொன்னகர் ஸ்டாப்னா, பொன்னகர் ஸ்டாப்லேருந்து லெஃப்ட் எடுத்து நேராக வந்தோமா இந்த கேரேஜ் இருக்கு, ரதம்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகே ஓகே. ம்
ஸோ இவங்க வந்து காரு சர்வீஸ் பெஸ்ட்டாக பண்ணி தராங்க. சுற்றி பாருங்க, ஏகப்பட்ட இது நாமக்கல் இருக்கிற முக்கியமான விஐபிங்களுக்கெல்லாம் இங்கே தான்.
அதான் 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 இங்கே தான். ஓ சூப்பர் சூப்பர்.
அது இல்லாமல் யூசர் காரு சேல் பண்ணுறாங்க.
Okay okay.
So இவங்கள்ட்ட ஆல்ரெடி இவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா அதனால் இவங்க ஒரு காரை கொடுக்கும்போது தெளிவாக சொல்லியே கொடுத்துருவாங்க.
ம் பெஸ்ட்டாக
இதில் ப்ராப்ளம் இருந்தாலும் அது ஏ டு இஜெட் சரி பண்ணியும் கொடுத்துட்றாங்க. அப்படி சரி பண்ண முடியலன்னா இந்த ப்ராப்ளமெல்லாம் இருக்குது, இன்னொரு கொஞ்ச நாளில் ஓட்டிட்டு கூட கொண்டு வந்துப்பாங்க அப்படின்னு எல்லாமே தெளிவாக சொல்லிடுறாங்க.
வந்துடலாம். இப்போ ரீஒர்க் பண்ணுறாங்களா தம்பி?
எல்லாமே பண்ணுறாங்கண்ணா.
நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இன்டீரியர்லாம் மாற்றணும்.
இது மாடிஃபை பண்ணுறதுங்களாண்ணா, அதுக்கு டைம் இருக்கும்.
ஆ மாடிஃபை பண்ணுறது டைம் இருக்குது.
வந்து ஏகப்பட்ட காரு.
அதுதான் அதுதான்
நான் எப்போ வந்தாலும் இங்கே ஒரு ஐம்பது கார் குறையும்.
சரி.
ஆனால் நான் ஒன்ஸ் வந்துட்டு போனால் இன்னொரு காரு நிற்காது.
அதான் அதான்.
அதனால் எனக்கு அப்பப்போ பார்த்துட்டு எடுத்துக்குவேன்.
Okay okay. So மக்களே, நீங்கள் வந்து செகண்ட்ஸில் கார் எடுக்கிறதா இருந்ததுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இவரோட நம்பர் இருக்கும். அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு ஒரு சஜஷன் கேட்டுக்கோங்க. ஆல்ரெடி வீடியோலேயே இருக்குது. இன் டெப்த்தாக ஏதாவது கேட்கணுன்னா நீங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வீடியோவை.
ஆமாம், கமெண்ட்டும் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுங்க,
ஆமாம், இந்த நம்ம சேனலில் மேக்ஸிமம் நீங்கள் யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மேற்கொண்டு வேறு மாதிரி என்ன வீடியோஸ்லாம் போடலாம் அப்படின்றத நீங்கள் சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் நாங்கள் பிளான் பண்ணுவோம். ஸோ மறக்காமல்
லைக் ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இது பெய்டு ப்ரொமோஷன் எப்பவும் பண்ண மாட்டோம், இங்கேயும் பண்ணல. ஏன்னா ஃப்ரெண்டு கேரேஜ் தான், அதனால் அப்படியே வந்துட்டோம்.
ம்
நன்றி.
நன்றி.
யோகம் vlogs.
Yogam Vlogs.